அன்புடையோர்களே, முஸ்லிமாக பிறந்த அனைவரும் மறுமை என்ற ஒரு நாள் நடந்தே தீரும் என்று நம்புவோம். அந்த மறுமை நாளின் சிறிய அடையாளங்கள் பற்றி பார்ப்போம். ஒன்று. மகளின் தயவில் தாய். ஒரு பெண் தனது எஜமானியை பெற்றெடுத்தால் அது யுக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும் என்பது நபி மொழி. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலி. நூல் புகாரி நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு ஐம்பது. இரண்டு. பின் தங்கியவர்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைதல். வறுமை நிலையில் அரை நிர்வாணத்துடனும் வெறும் காலுடனும் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தவர்கள் மக்களின் தலைவர்களாக ஆவது யுகமுடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்று என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலி. நூல் புகாரி நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு. மூன்று. விபச்சாரமும் மதுப்பழக்கமும் பெருகும். யுக முடிவு நாள் நெருங்கும்போது விபச்சாரமும் மதுவும் பெருகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நூல் புகாரி எண்பத்தொன்று ஐந்தாயிரத்து ஐநூற்று எழுபத்தேழு ஆறாயிரத்து எண்ணூற்று எட்டு ஐந்தாயிரத்து இருநூற்று முப்பத்தொன்று. நான்கு. குடிசைகள் கோபுரமாகும். இன்று நடுத்தர வர்க்கத்தினர் கூட அடுக்கு மாடிகளில் வசிக்கின்றனர். இதையும் யுகமுடிவு நாளின் அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நூல் புகாரி ஏழாயிரத்து நூற்று இருபத்தொன்று. ஐந்து. தகுதியற்றவர்களிடம் பொறுப்பு. நாணயம் பாழாக்கப்படும் போது அந்த நாளை எதிர்நோக்கு என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறிய போது எவ்வாறு பாழ்படுத்தப்படும் என்று ஒருவர் கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் அவர்கள் தகுதியற்றவர்களிடம் ஒரு காரியம் ஒப்படைக்கப்படும் போது அந்த நாளை எதிர்நோக்கு என்று விடையளித்தார்கள். நூல் புகாரி ஐம்பத்தொன்பது ஆறாயிரத்து நாநூற்று தொன்னூற்றாறு. ஆறு. பாலைவனம் சோலைவனமாதல். செல்வம் பொங்கி பிரவாகித்து அதற்கான சகாத்தை பெறுவதற்கு எவரும் கிடைக்காத நிலையும் அரபு பிரதேசம் நதிகளும் சோலைகளும் கொண்டதாக மாறும் நிலையும் ஏற்படாமல் அந்த நாள் ஏற்படாது. நூல் முஸ்லிம் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தொன்று.